வணக்கம். செல்வகுமாரின் அதிகாலை வானிலை ஆய்வறிக்கை. அதிகாரப்பூர்வ வானிலை அறிக்கைக்கு இந்திய வானிலை ஆராய்ச்சித்துறை அறிக்கையை பார்க்கவும். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அக்டோபர் இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை அதிகாலை நிலவர வானிலை பதிவு. வானிலை அமைப்பு: அரபிக்கடலில் நீடித்துக் கொண்டிருந்த காற்றழுத்த தாழ்வு மண்டலம் அதே இடத்தில் நீடிக்கிறது. வங்கக்கடலில் இருந்து அரபிக்கடலுக்கு கர்நாடக கரையோரம் நோக்கி சென்ற காற்றழுத்த தாழ்வு நிலை கடலோடு இணைந்த காற்று சுழற்சி அரபிக்கடல் மண்டலத்தோடு இணைந்து மேற்கு நோக்கி நகர முற்பட்டது. தற்பொழுது வடக்கு நோக்கி, வடக்கு வடகிழக்கு நோக்கி பாகிஸ்தான் மற்றும் குஜராத் கரையை நோக்கி நகர இருக்கிறது. ஆக நம்மை கடந்து வளிமண்டலத்தில் நகர்ந்த அந்த நிகழ்வு ஒன்றிணைந்ததன் காரணமாக வடக்கு மற்றும் வடகிழக்கு நோக்கி நகர தொடங்க போகிறது அரபிக்கடல் நிகழ்வு. அடுத்தபடியாக வங்கக்கடலிலே அந்தமான் அருகே இன்று உருவாகும் என்று எதிர்பார்த்த காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகிவிட்டது. தென்கிழக்கு வங்கக்கடற் பகுதியில் உருவாகி இருக்கக்கூடிய இந்த காற்றழுத்த தாழ்வு பகுதி ஆந்திர பிரதேச கரையோரம் அருகே நீடித்துக் கொண்டிருக்கூடிய காற்று சுழற்சியுடன் இணைப்பை பெற்று ஒன்றிணைந்து தீவிர தாழ்வு பகுதியாக இன்றே தீவிரமடைய இருக்கிறது. நாளை காலைக்குள் தீவிர தாழ்வு பகுதியாகும். அதாவது வெல் மார்க்கடு லோ பிரஷர் ஆகும். அதாவது இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை தீவிர தாழ்வு பகுதியாகி அதே நாளிலே ஞாயிற்றுக்கிழமைக்குள் சனிக்கிழமை இரவிலே அது காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. வாய்ப்பு இருக்கு இல்ல, உறுதியா இருக்கு. மண்டலம் வரை உறுதியாக தீவிரமடையும், ஆழ்ந்த மண்டலம் வரையும் உறுதியாக தீவிரமடைவதற்கு வாய்ப்பு இருக்கு. சரி, புயலாக மாறவும் வாய்ப்பு இருக்கு. இப்போ நேற்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடல் இருவேறு நிகழ்வு காரணமாக ரெண்டு பக்கம் ரெண்டு நிகழ்வு, ரெண்டு பக்க நிகழ்வும் கூட புயலா மாறலாம். இல்ல ஒன்று புயல் ஒன்று ஆழ்ந்த மண்டலமாக இருக்கலாம். ஆக ரெண்டு தீவிர நிகழ்வு. ஒன்று குஜராத் பாகிஸ்தான் கரையை நோக்கி நகரும் அரபிக்கடலில் இருந்து, மற்றொன்று தமிழ்நாட்டு கரையை நெருங்கும், புயலாக மாறினால் ஆந்திர கரையை நோக்கி போகும். இதுதான் நம்முடைய ஆய்வறிக்கை. சரி, நேற்றைக்கு காற்று எப்படி பயணிக்கிறது என்றால், அரபிக்கடல் நிகழ்வு கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில காற்றை ஈர்க்கும் பொழுது கேரளாவிற்கு மழைப்பொழிவை கொடுக்கிறது.
கன்னியாகுமரிக்கும் அது மழைப்பொழிவை கொடுத்தது. நேற்றைக்கு ஐந்து சென்டிமீட்டர் வரைக்கும் கன்னியாகுமரியில் மழை பொழிந்திருக்கு. பரவலாக ரெண்டு சென்டிமீட்டர் மழை, மூன்று ரெண்டு நான்கு என்று இருந்தது. ஐந்து சென்டிமீட்டர் ஒரு இடத்துல பதிவாகியிருக்கு. அடுத்தபடியாக பார்த்தீங்கன்னா தென் மாவட்டங்கள் ஆங்காங்கே தூறலை கொடுத்தாலும் புதுக்கோட்டை மற்றும் சிவகங்கை மாவட்ட இடைப்பட்ட பகுதியில் உருவான மழையும், திருச்சி மாவட்ட பகுதியில் உருவான மாநகர் பகுதியில் உருவான மழையும் கிழக்கு நோக்கி வந்து தஞ்சாவூர் மாவட்ட பகுதிக்கு வந்து பட்டுக்கோட்டை, ஒரத்தநாடு, தஞ்சாவூர் பகுதிக்கு வந்து மன்னார்குடிக்கு வராமல் தஞ்சாவூர் பகுதிக்கு வந்ததும் இரண்டாக பிரிந்து வெப்ப நீராவி காற்றை தேடி கடலோர, அதாவது குளிர் நீராவி காற்றை தேடி கடலோரத்திற்கு, அதாவது குளிர்விப்புக்கு சாதகமாக இருக்கக்கூடிய பகுதிக்கு சென்று அது வெப்பச்சலன மழை எங்கெல்லாம் வந்ததோ குளிர்விக்கு சாதகமான அமைப்பு எங்க இருக்கோ அங்கே போய் மழைப்பொழிவை கொடுத்தது. தென்கடலோரம் போனது. டெல்டாவின் தெற்கு பகுதி முத்துப்பேட்டை தகட்டூர் வரைக்கும் போய் தூறலை கொடுத்தது. தகட்டூருக்கு போய் அப்படியே செயலிழந்தது. ஆனால் இது தஞ்சாவூர் மற்றும் கும்பகோணம், ஆவூர், நாச்சியார் கோவில், வலங்கைமான் இந்த பகுதி வழியாக பயணித்து ஆவூரிலே மூன்று சென்டிமீட்டர், நாச்சியார் கோவில் மூன்று சென்டிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு அப்படியே கும்பகோணம், குத்தாலம், அப்படியே கடலோர பகுதியிலிருந்து வரக்கூடிய கிழக்கு காற்றின் காரணமாக, ஏன்னா அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருக்கிறது அல்லவா, அதை நோக்கி கிழக்கு காற்று பயணிக்கிறது. தெற்கிலிருந்து காற்று உள்ளே நுழைகிறது, கிழக்கிலிருந்தும் காற்று உள்ளே நுழைகிறது. தெற்கிலிருந்து நுழைந்த காற்று டெல்டாவின் தெற்கு பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்தது. கிழக்கிலிருந்து நுழையும் காற்று அப்படியே மயிலாடுதுறை மாவட்டத்தோட மணல்மேடு, கடலூர் மாவட்டத்தோட காட்டுமன்னார் கோவிலுக்கு தெற்கே முட்டம், இந்த அதே அணைக்கரை வழியாக பயணித்து சிதம்பரம் நெருங்கும் பொழுது சிதம்பரம் மாநகரத்திற்கு போகாமல் புவனகிரி, பிச்சாவரம், முடசலோடை போகாமல், பரங்கிப்பேட்டை போகாமல் அப்படியே கடலூர் நோக்கி பயணித்து கடலூருக்கு முன்பே நல்ல மழைப்பொழிவை கொடுத்து செயலிழந்து விட்டது. இது ஒரு மழை. அடுத்தபடியாக ஆந்திர எல்லையோரத்தில் உருவாகி ஆந்திர எல்லையோரத்தில் இருந்து தமிழ்நாட்டின் வடக வட வடகடலோர பகுதி, வட உள் பகுதிகளுக்கு மழைப்பொழிவை கொடுத்தது. அரக்கோணத்தில் தொண்ணூத்தி ஆறு மில்லிமீட்டர் மழை, பத்து சென்டிமீட்டர் மழை அரக்கோணம், ராணிப்பேட்டை மாவட்டம் மற்றும் திருவள்ளூர் மாவட்டம் இடைப்பட்ட பகுதியில் கனமழை பொழிவை கொடுத்திருக்கிறது. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தொண்ணூத்தி ஆறு மில்லிமீட்டரும், திருவள்ளூர் மாவட்டம் வியாசபுரத்தில் தொண்ணூத்தி ஆறு மில்லிமீட்டரும் ரெண்டு அந்த எல்லையில மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. அதே போல மணவூர்லையும் அறுபத்தி ஏழு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. ஆறரை சென்டிமீட்டருக்கு மேல மழை பொழிந்திருக்கிறது. இப்படி மழை பொழிவை கொடுத்தது. இறுதியில் சென்னை மாநகருக்கும் மழை பொழிவை கொடுத்தது. சென்னையோட மேடவாக்கத்தில் தொண்ணூத்தி மூணு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு கொடுத்திருக்கு. அப்ப எங்க அதிகம் பார்த்தீங்கன்னா இன்றைக்கு அரக்கோணம் மேடவாக்கம் அதிக மழைப்பொழிவு தொண்ணூத்தி ஆறு, அரக்கோணம் மேடவாக்கம் தொண்ணூத்தி மூன்று மில்லிமீட்டர் மழைப்பொழிவை கொடுத்திருக்கு. சென்னை மாநகரிலும் ரெண்டு சென்டிமீட்டர் ஒரு சென்டிமீட்டர் மில்லிமீட்டர் அளவிலும் மழைப்பொழிவு இருந்தது. சரி, இன்றைக்கு எப்படி மழை இருக்கும் என்பதை பார்ப்போம். இதுல இடையே ஈரோடு மாவட்டம் மொடக்குறிச்சியில நாற்பத்தி ஏழு மில்லிமீட்டரும், குண்டேரி பள்ளத்தில் நாற்பத்தி ரெண்டு மில்லிமீட்டரும், வரட்டு பள்ளத்தில் நாற்பது மில்லிமீட்டரும், அம்மாப்பேட்டை முப்பத்தோரு மில்லிமீட்டரும், கொடிவேரி இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டரும் மழைப்பொழிவு பொழிந்திருக்கிறது. அதே போல கள்ளக்குறிச்சி மாவட்டத்தோட கள்ளக்குறிச்சி மாவட்டம் மணிமுத்தாறு அணை பகுதியில் முப்பத்தைந்து மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. கோமிக அணையிலையும் முப்பத்தோரு மில்லிமீட்டர் மழை. கள்ளக்குறிச்சி மாவட்டம் அரியலூரில் இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா காஞ்சிபுரம் மாவட்டத்தில் குன்றத்தூரிலும் மழை, குன்றத்தூர் முப்பத்தி ஓரு மில்லிமீட்டர் மழை. அதே போல கன்னியாகுமரி மாவட்டத்தில் மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிவு எதிர்பார்த்திருந்தோம் அல்லவா, அது குருத்தங்கோடுல மூன்று சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மூங்கில் துறைப்பட்டிலையும் மூன்று சென்டிமீட்டர், மாம்பழத்துறையாறு ரெண்டு சென்டிமீட்டர் மழை. கிருஷ்ணகிரி மாவட்டம் ஊத்தங்கரையில் மூன்று சென்டிமீட்டர் மழை. அதே போல பாம்பார் அணை இருபத்தி ரெண்டு மில்லிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர் மழை. ராணிப்பேட்டை மாவட்டம் அரக்கோணத்தில் தொண்ணூத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மின்னல்ல அறுபத்தோரு மில்லிமீட்டரும், பாலாறு அணைக்கட்டு இருபத்தாறு மில்லிமீட்டரும் மழை பொழிந்திருக்கிறது. நேற்று சிவகங்கை மாவட்டத்தில் தொடங்கிய மழை அப்படியே தேவக்கோட்டையில் இருபத்தி ஒன்பது மில்லிமீட்டர் மழை பொழிவை கொடுத்திருக்கிறது. அதே போல அரபிக்கடல் நிகழ்வு நீலகிரி மாவட்டத்தில் பந்தலூர் தாலுகா அலுவலகம் என இது மேற்கு பகுதி அரபிக்கடலில் ஒரு நிகழ்வு இருந்தால் கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் சுழலும் பொழுது கேரளாவில் நுழையும் காற்று மேற்கு தொடர்ச்சி மலையோட பந்தலூர் பகுதியில் மழைப்பொழிவை கொடுத்தது. நீலகிரி மாவட்டத்தில் எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர் எட்டரை ஒன்பது சென்டிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. பந்தலூர் தாலுகா அலுவலகத்தில் அறுபத்தி நாலும், ஹரிசன் மலையாளம் லிமிடெட்ல எண்பத்தி எட்டு மில்லிமீட்டர் மழை பொழிந்திருக்கிறது. மேலும் பார்த்தீங்கன்னா கூடலூர் அப்பர் கூடலூர்ல அறுபது மில்லிமீட்டரும், பார்வுட்டில் ஐம்பத்தி மூன்று மில்லிமீட்டரும் மழை பொழிவுகள் நிறைய இடங்கள்ல அந்த நீலகிரி மாவட்டத்தில் மழை பொழிந்திருக்கிறது. அதே போல திருநெல்வேலி மாவட்டம் ஊத்துலையும் அறுபத்தாறு மில்லிமீட்டர், ஊத்து நாலு முக்கில் ஐம்பத்தி ரெண்டு மில்லிமீட்டர், காக்காட்சி நாற்பத்தாறு மில்லிமீட்டர் மழைப்பொழிவு. இந்த நிலையில அந்தமான் பகுதியில் உருவாக்கி உருவாகி இருக்கக்கூடிய காற்றழுத்த தாழ்வு பகுதி மிக வேகமாக தமிழ்நாட்டின் கரையை இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை, அதாவது நாளைய மறுநாள் தொட்டு மழைப்பொழிவை தொடக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது இருபத்தி ஆறாம் தேதி முதல். அதுபோல அரபிக்கடலில் இருக்கக்கூடிய நிகழ்வும் பாகிஸ்தான் மற்றும் குஜராத் கரையை நோக்கி நெகு நெருங்கும் என்பதனால வடக அதாவது அரபிக்கடலோர மாநிலங்கள் முழுவதுமே மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. கன்னியாகுமரி தொடங்கி கன்னியாகுமரி தொடங்கி தமிழ்நாட்டிலும் மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலும் கேரளா பகுதியில் குறிப்பாக அதிக மழைப்பொழிவையும் கேரளாவிற்கும் கர்நாடகாவின் காவிரி நீர்பிடிப்பு பகுதிகள், வயநாடு, குடகு போன்ற பகுதிகளுக்கும் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தொலைவில் இருந்து கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில காற்றை சொல்ல செய்யும் பொழுது மேற்கு தொடர்ச்சி மலையோட மேற்கு பகுதியில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். அதே போல வங்கக்கடல் நிகழ்வு கடிகார சுற்றுக்கு எதிர் திசையில் சொல்லும் போது ஒடிசா, ஆந்திர பிரதேசம், தெலுங்கானா, கர்நா மற்றும் கர்நாடகா, தமிழ்நாட்டின் வடகடலோரம்லாம் மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. தமிழ்நாட்டின் வடகடலோரத்திற்கு அருகே நெருங்கி வரும்பொழுது நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. சரி, இன்றிலிருந்து எப்படி கொடுக்கும், அதோட தீவிரத்தன்மை எப்படி இருக்கும் என்பதை பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டத்தில் மழை தொடர்ந்து கொண்டிருக்கும். முற்பகல்ல காலை பதினோரு மணி, பத்து மணி, இப்போ காலையில் கூட மழை இருக்கும். அந்த மழைப்பொழிவு கேரளாவிலையும் தொடர்ந்து கொண்டே இருக்கும். அரபிக்கடல் நிகழ்வு காரணமா, வங்கக்கடல் நிகழ்வு காரணமா இனிமேல் வங்கக்கடல் நோக்கி காற்று திசை மாறும். அதன் காரணமா வடகடலோரத்திற்கு மழைப்பொழிவு உண்டு. வடகடலோரத்திற்கு மழை, அரபிக்கடல் நிகழ்வும் கர்நாடக அரபிக்கடல் நிகழ்வு ஒரு பக்கம் காற்றை இழுக்க, வங்கக்கடல் நிகழ்வு ஒரு பக்கம் காற்றை இழுக்க, இரண்டு விதமான நிகழ்வு இரண்டு விதமான வேலைப்பாடை செய்ய போகிறது. இதன் காரணமாக வங்கக்கடலுக்கு வடகடலோரத்திற்கு வங்கக்கடல் நோக்கி காற்றும், மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதி மற்றும் கர்நாடகா எல்லையோர பகுதிகளுக்கெல்லாம் அரபிக்கடல் நோக்கி காற்று இருக்க போதிலும் இரு காற்று இணைவுகளும் இதில் ஏற்பட போகிறது. இதனால இன்றைக்கு மதியம் எங்கெல்லாம் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா வடகடலோரம் மற்றும் டெல்டா கடலோரத்தில் மழைப்பொழிவு வாய்ப்பு இருக்கு. இன்றைக்கு மதியம் கண்டிப்பாக இன்றைக்கு மதியம் டெல்டா மாவட்டங்களில், குறிப்பாக வடக்கு பகுதி, டெல்டாவின் வடக்கு பகுதி மயிலாடுதுறை மற்றும் அரியலூர், பெரம்பலூர், கடலூர், கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி, செங்கல்பட்டு மற்றும் திருவண்ணாமலை, அப்படியே இந்த மாவட்டங்களுக்கும் அதனை ஒட்டியுள்ள ராணிப்பேட்டை மற்றும் காஞ்சிபுரம் மாவட்டத்திற்கும் மழைப்பொழிவை கொடுப்பதற்கு வாய்ப்பு இருக்கு இன்றைக்கு மதியம். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் இன்றைக்கு மழைப்பொழிவை கொடுக்கும். பிறகு வடகடலோரம் மழைப்பொழிவு தீவிரமடையும். டெல்டாவிலும் தெற்கு டெல்டாவிலும் மற்றும் தஞ்சாவூர், திருவாரூர் மாவட்ட, நாகப்பட்டினம் மாவட்ட தெற்கு பகுதியிலும் ஆங்காங்கே இன்றைக்கு மதிய மாலையில மழை இருக்கும். ஆனால் உறுதியாக வடக்கு டெல்டாவிலும் வடகடலோரம் வட உள் பகுதிகளில் நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். இந்த மழைப்பொழிவு ஆந்திர எல்லையோரத்தில் கனமழை பொழிவை கொடுக்கும் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அதாவது திருப்பத்தூர், வேலூர், ராணிப்பேட்டை, திருவள்ளூர் மற்றும் அதன் உள்பகுதியில் இருக்கக்கூடிய சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம் மற்றும் திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, விழுப்புரம், புதுச்சேரி இந்த மாவட்டங்களுக்கு நல்ல மழைப்பொழிவை இன்றைக்கு எதிர்பார்க்கலாம். அதே போல கேரள எல்லையோரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையில நல்ல மழைப்பொழிவை கொடுக்கும். பிற பகுதிகளில் ஆங்காங்கே மழைப்பொழிவு இருக்கும். இந்த நிலையில இன்றைய மழைப்பொழிவு இப்படி கிடக்க இன்றைக்கு டெல்டாவிற்கு வெயிலும் இருக்கும், மிரட்டல் இருக்கும், மழை வாய்ப்பு இருக்கிறது. ஆனால் உறுதி இல்லை. பெய்தால் மதியத்திற்கு மேல் மாலையில ஒரு முறை பெய்யும். அதுக்கு மட்டும் நாம முன்னெச்சரிக்கை இருக்கணும் அறுவடை விவசாயிகள். சரி, நாளை சனிக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நாளை சனிக்கிழமை தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கு.
அதாவது புதுக்கோட்டைக்கு தெற்கே உள்ள கன்னியாகுமரி வரைக்கும் தென் மாவட்டங்களுக்கு மழை இருக்கு. இதற்கு என்ன காரணம்னு பார்த்தீங்கன்னா, அரபிக்கடல் நிகழ்வு கன்னியாகுமரிக்கும், வங்கக்கடல் நிகழ்வு புதுக்கோட்டை, சிவகங்கை மற்றும் ராமநாதபுரம், மதுரை, திண்டுக்கல் மற்றும் டெல்டா மாவட்டங்களுக்கும், வடகடலோரம் சென்னை, திருவள்ளூர், காஞ்சிபுரம் போன்ற பகுதிகளுக்கும், அதாவது ஒட்டுமொத்த வங்கக்கடலோரமும் அரபிக்கடலோரமும் மழை இருக்கும். அரபிக்கடலோரம்னா மேற்கு தொடர்ச்சி மலைக்கு மேற்கேயும் இருக்கும், மலையிலையும் இருக்கும். வங்க கடலோரம்னா கடலோர மாவட்டங்களும் தென் மாவட்டங்களும் அதற்கு உள்ளே இருக்கக்கூடிய உள் மாவட்டங்களும் இருக்கும். ஆனால் இந்த மழை ரொம்ப நேரம் நீடிக்காது. இன்றைக்கும் நாளைக்கும் பெய்கிற மழை ரொம்ப நேரம் நீடிக்காது. ஆனால் வடகடலோர வட உள் மாவட்ட பகுதிகளுக்கும் தென்கடலோர தென் உள்பகுதிகளுக்கும் தான் நல்ல மழை இருக்கு. டெல்டாவிற்கு இன்றைக்கும் நாளைக்கும் மிரட்டல் இருக்கும், மழை பெய்யலாம். அறுவடை விவசாயிகள் முன்னெச்சரிக்கையுடன் செய்ய வேண்டும். சரி, ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி எப்படி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, கண்டிப்பாக சரி இருபத்தி ஆறாம் தேதி ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி கண்டிப்பாக நம்ம ஏற்கனவே சொன்னோம், இருபத்தஞ்சாம் தேதி வடகடலோரம் மட்டும்தான் மழை எதிர்பார்த்திருந்தோம். எங்க புதுச்சேரிக்கு வடக்கே ஆந்திர கர்நாடகா ஆந்திர எல்லையோரம் மற்றும் வட உள் மாவட்டம், ஆந்திர எல்லையோரம் மற்றும் வடகடலோர பகுதிகள் மட்டும். ஆனால் தென் மாவட்டங்களுக்கும் கூடுதலாக இன்றைக்கு அறிவிப்பு வெளியிட்டிருக்கிறேன். நாளைக்கு சனிக்கிழமை இருபத்தி ஐந்தாம் தேதி. இந்த நிலையில ஞாயிற்றுக்கிழமை இருபத்தி ஆறாம் தேதி நிகழ்வானது நெருங்கி வந்துவிடும். வடமேற்கிலிருந்து வெப்ப நீராவியை வங்கக்கடல் நோக்கி ஈர்த்து அனைத்து மாவட்டங்களுக்கும் மதியம் மாலை மழைப்பொழிவை தொடக்கிவிடும். மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்கள் தொடங்கி உள் மாவட்டங்கள் தொடங்கி வங்கக்கடலோரம் வரை மேற்கிலிருந்து கிழக்கு நோக்கி மழை மேகங்கள் வரும். வங்கக்கடலோரம் நோக்கி, ஏன்னா அரபிக்கடல் காத்து வங்கக்கடல் நோக்கி இருக்கும். கர்நாடகாவிற்கு வடக்கே உள்ள அரபிக்கடல் காத்து அரபிக்கடல் நிகழ்வை நோக்கி போகும். ரெண்டு பக்கம் ரெண்டு வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். இதனால மழைப்பொழிவு இருபத்தி ஆறாம் தேதியிலிருந்து தீவிரமடைய இருக்கிறது. இருபத்தி ஏழாம் தேதி வடகடலோரத்தை நெருங்கி இருபத்தி ஏழு இருபத்தி எட்டு தேதிகளிலே வடகடலோர மாவட்டங்களுக்கு மிக கனமழை பொழிவை கொடுக்கும். அதே வேளையில் அனைத்து மாவட்டங்களுக்கும் மிதமான மழை குறைந்தபட்சம் இருக்கும். இந்த நிகழ்வானது அந்தமான் பகுதியில் உருவாகி நாளை தீவிர தாழ்வு பகுதியாகி மண்டலமாகி நெருங்கும் பொழுது, மண்டலமாகவே அது வடகடலோரத்தை நெருங்கினால் புயலாகாமல் தமிழ்நாட்டின் கரையை கடக்கும். மண்டலமாக நெருங்கி கரை கடப்பதற்கு வாய்ப்பிருக்கு. அதிக தீவிரம் இல்லாமல் கடப்பதற்கு, அதாவது மண்டலமாக கரை கரை கடப்பதற்கு வாய்ப்பிருக்கு. அப்படி கரை கடந்தால் வடகடலோர மாவட்டங்கள், வட உள்பகுதிகள், தெற்கு ஆந்திர பகுதி, தெலுங்கானா மற்றும் ஆந்திர பிரதேச கடலோரம், கர்நாடகாவின் உள்பகுதி வரைக்கும் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கும். மேற்கு தொடர்ச்சி மலைப்பகுதிகளிலிருந்து வங்கக்கடல் நோக்கி காற்று வரும் என்பதனால தென் மாவட்டங்களுக்கும் மேற்கு தொடர்ச்சி மலை மாவட்டங்களுக்கும் மழைப்பொழிவை கொடுக்கும். இடையில மத்திய மாவட்டங்களுக்கு ஆந்திர எல்லையோரத்தில் கடந்தால் மத்திய மாவட்டங்களுக்கு குறைவாக இருக்கும், வடகடலோரத்தில் கடந்தால் கொஞ்சம் கூடுதலாக இருக்கும். அதுவே புயலாக போனால், ஆந்திர பிரதேசம் நோக்கி போனால் வடகடலோரத்திற்கு அதிக மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு விலகி போய்விடும். பிற மாவட்டங்களுக்கு, மத்திய பகுதிகளுக்கு, டெல்டாவிற்கெல்லாம் சிறிதளவு மழைப்பொழிவை கொடுத்துவிட்டு இடைவெளி கொடுத்துவிடும். அதே நேரத்தில் மேற்கு தொடர்ச்சி மலையிலையும் கன்னியாகுமரியிலையும் மழை இருக்கும். நிகழ்வு வங்கக்கடல் எங்கே இருந்தாலும் மழை இருக்கும். இதுதான் இப்போ வாய்ப்பு.
ஆக உருவாகட்டும், நகரத் தொடங்கட்டும், ஒரு இருபத்தி நான்கு மணி நேரத்தில் உங்களுக்கு உறுதிப்படுத்தலாம். உறுதிப்படுத்தும் பொழுது உங்களுக்கு வடகடலோரத்திற்கு அருகே வருமா அல்லது புயலாகி வடகடலோரத்திற்கு அருகே வந்து விலகி போகுமா, வடகடலோரம் கடக்குமா, வடகடலோரம் நெருங்கி வந்து ஆந்திர பிரதேசம் போகுமா, இந்த இதை இது மட்டும் நாம் உறுதி செய்ய வேண்டும். ஆக தமிழ்நாடு கடக்குமா, தமிழ்நாடு நெருங்கி விலகி போகுமா, இது மட்டும்தான் நாம் உறுதிப்படுத்தணும். ஒருவேளை அது தீவிர தாழ்வு பகுதியாக வந்தால் நிறைய மழைப்பொழிவை கொடுக்கவும் வாய்ப்பு இருக்கு. ஆகவே எதுவும் இப்பொழுதைக்கு உறுதிப்படுத்த முடியாது. காரணம் என்னன்னா, பெய்ய போகிற மழை அதிக மழை, அது எங்கே கரை கடக்க போகிறதோ அங்கே நிறைய மழைப்பொழிவை கொடுக்க போகிறது, எங்கே கரை கடக்க போகிறதோ அங்கே பாதிக்க மழைப்பொழிவை கொடுக்க போகிறது. ஆகவே அதை முற்றிலுமாக இல்லை என்று சொல்ல முடியாது. விலகிவிட்டால் அதிர்ஷ்டம் என்றுதான் சொல்ல வேண்டும். விலகிவிட்டால் நமக்கு இடைவெளி கிடைத்துவிடும். அறுவடை விவசாயிகள் மேலும் சில இடைவெளிகள் பயன்படுத்தி அறுவடையை செய்யலாம். மழை குறுக்கீடும் இருக்கும் என்பதை நினைவில் கொள்ள வேண்டும். இணைந்தே இருங்கள் அப்டேட்ஸுடன். வானிலை அப்டேட்ஸ் அறிந்து வானிலை அறிந்து விவசாயம் செய்து லாபம் அடைந்திட அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். நன்றி.